கடந்த மாதம் சமூக வலைத்தளங்களிலும் செய்தி ஊடகங்களிலும் அதிகமாக அடிபட்ட பெயர் வேடன். புரட்சிகரமான பாடல் வரிகள் மூலம் கவனம் பெற்ற இவர் தற்பொழுது தமிழ் திரையுலகில் இசையமைப்பாளராக அறிமுகமாக உள்ளார்.
வேடன் என்ற பெயரால் அறியப்படும் ஹிரந்தாஸ் முரளி கேரளாவின் திருச்சூரில் பிறந்தவர். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தில் வாய்ஸ் ஆஃப் the voiceless என்ற தனது முதல் இசை ஆல்பத்தை யூடியூபில் வெளியிட்டு புகழ் பெற்றார். இந்த பாடல் தீயாய் பரவி அவரை பிரபலமாக்கியது. சாதி, மத அடக்குமுறைகளுக்கு எதிராக இப்பாடலில் இடம்பெற்ற வரிகள் சமூக வலைதளங்களில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜோஜு ஜார்ஜ், குஞ்சாக்கோ போபன் நடிப்பில் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்ற நாயாட்டு என்ற மலையாள படத்தில் இடம்பெற்ற நரபலி என்ற பாடலை பாடியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான நோ வே அவுட் படத்தின் மரணத்தின் நிறம் என்ற பாடலையும் பாடியிருந்தார். தமிழில் பெரும் வரவேற்பை பெற்ற மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் இடம்பெற்ற குத்தந்திரம் என்ற பாடலுக்காக இசையமைப்பாளர் சுஷின் ஷியாமுடன் கைகோர்த்தார். டோவினோ தாமஸ் சேரன் நடிப்பில் அண்மையில் வெளியான நரிவேட்டை படத்தில் வாடா வேடா என்ற பாடலை வேடன் எழுதி பாடியுள்ளார். இதில் பழங்குடியினரின் போராட்டம், அதிகார வர்க்கத்தின் அடக்குமுறைகளை முன்னிறுத்தி எழுதப்பட்ட வரிகள் பரவலாக கவனம் பெற்று வருகிறது. இப்படி குறுகிய காலத்தில் பிரபலமான வேடனின் வாழ்க்கையில் சர்ச்சைகளும் இல்லாமல் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வேடனுக்கு எதிராக மீ டூ பாலியல் புகார் முன்வைக்கப்பட்டது. தன் தவறை ஒப்புக்கொண்ட வேடன் அதற்கு பகிரங்கமாக மன்னிப்பும் கேட்டார். அதேபோல கடந்த ஏப்ரல் மாதம் கஞ்சா வைத்திருந்ததாக கூறி வேடனை கொச்சியில் போலீசார் கைது செய்தனர். பின்னர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்ட அவர் சில மணி நேரத்திலேயே சிறுத்தை புலியின் பல் பொருத்தப்பட்ட செயின் அணிந்திருந்ததாக கேரள வனத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இன்னொரு பக்கம் தனது பாடல்களில் இந்து மதத்தையும் பிரதமர் மோடியையும் அடிக்கடி வேடன் அவமதிக்கிறார் என பாஜக நிர்வாகிகள் சிலர் வேடன் மீது காவல்துறையில் புகார் அளித்துள்ளனர். அதே சமயம் சமூக வலைதளங்களிலும் இளைஞர்கள் மத்தியிலும் வேடனுக்கு ஆதரவு குவிந்து வருகிறது. இந்த நிலையில் இயக்குநர் விஜய் மில்டன் இயக்கும் புதிய திரைப்படத்தின் மூலம் தமிழில் இசையமைப்பாளராக அறிமுகமாகிறார் வேடன். பரத், ஆரி அர்ஜுனன், அம்மு அபிராமி உள்ளிட்டோர் இந்த படத்தில் நடிக்க உள்ளனர். தொடர்பான அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக வாசுதேவன்.